எவ்வளவு பெரிய புயலா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல நீங்க மடிந்து போக கர்த்தர் விடுவதில்லை. கர்த்தர் அந்த இடத்துல இருந்து உங்களை தூக்கி வெளியே கொண்டு வர வல்லவராய் இருக்கிறார். அவர் அந்த காற்றையும் கடலையும் அதட்டி அந்த இடத்துல இருந்து உங்களை அழகாய் விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். அப்படி போன்ற பிரச்சனையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வர அவர் வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் விசுவாசிக்கிறவர்கள் பெற்றுக் கொள்வீர்கள். கர்த்தர் நல்லவர். அவர் எப்படி செங்கடலை பிளந்தாரோ இவரும் காற்றையும் கடலையும் அதட்டுகிறார். அவருடைய ஒரு வார்த்தைக்கு அவைகள் கீழ்ப்படுகிறது. உங்களுடைய பிரச்சனை இன்னைக்கு என்னவா இருந்தாலும், சூழ்நிலை பயங்கரமா இருக்கலாம், பயங்கரமான சூழ்நிலையா இருக்கலாம், மூழ்கி போகிற சூழ்நிலையா இருக்கலாம், பயப்படாதீங்க. இயேசு உங்களோடு கூடவே இருக்கிறார். உங்க படகுல அவரும் இருக்கிறார். அவர் இருக்கும் போது உங்களுடைய படகு மூழ்கி போகாது. விசுவாசியுங்கள். கர்த்தர் வனாந்தரத்துல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இறைச்சியை கொடுத்தார். அவங்க கிட்டத்தட்ட 7 லட்சம் மக்கள் இருந்தாங்க. எல்லாரும் என்னத்து கேக்குறாங்க? இறைச்சி வேணும். வெறும் மண்ணா சாப்பிட்டு சாப்பிட்டு எங்களுக்கு போர் அடிக்குது, எங்களுக்கு இறைச்சி வேணும்னு கேட்கும் போது தேவன் அவர்களுக்கு இறைச்சியை கொடுத்தார். ஒரு மாசம் முழுக்க அவங்களுக்கு காடைகளை கொடுத்தார். எத்தனை பேருக்கு? 7 லட்சம் பேருக்கு ஒரு மாதம் முழுவதும் அவர்களுக்கு காடைகளை கொண்டு வந்து கொடுத்தார். அந்த வனாந்திரத்துல அவ்வளவு பேருக்கு ஒரு மாசம் முழுவதும் காடைகளை கொடுப்பது என்பது சாத்தியமே இல்லாத காரியம். எப்படி கணக்கு பண்ணாலும் அது சாத்தியமே இல்லை. ஆனா இன்னைக்கு நம்ம அதை ஈஸியா வாசிச்சுட்டு போறோம். அதை கொஞ்சம் உட்கார்ந்து தியானிச்சோன்னு சொன்னா இது எப்படி சாத்தியமாயிற்று அப்படின்னு நம்ம நினைக்க தோணும். ஆனா காடைகளுக்கு அவர் கட்டளை கொடுத்து அந்த காடைகளை கொண்டு வந்து இஸ்ரவேல் ஜனங்க எங்க பாளையம் இறங்கி இருக்கிறாங்களோ அந்த இடத்துல காடைகளை கொண்டு வந்து சேர்க்கிறார். இன்றைக்கு நீங்கள் உங்க வாழ்க்கையில ஏதாவது குறைவுகள் இருக்குதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா தேவனை நோக்கி முறுமுறுக்காதீங்க. அவர் உங்கள் தகப்பனா இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே நீங்கள் எவைகளை கேட்கிறீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசத்தோடு அவரை கேட்கும் போது நிச்சயம் அவர் உங்களுக்கு தர வல்லவரா இருக்கிறார். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அது இறைச்சிக்காக அவங்க முறுமுறுத்தாங்க. ஆனா நீங்க முறுமுறுக்காதீங்க. அவர் இறைச்சியை கொடுத்தாரு, ஆனா அது கோபத்தோட தான் கொடுத்தாரு. இன்றைக்கு நீங்க அந்த மாதிரி கோபப்படுத்தாம நம்ம அன்போட கேட்கும் போது நிச்சயமா உங்களுடைய தேவைகளை அவர் சந்திக்க வல்லவராய் இருக்கிறார். இப்ப பிதாவாகிய தேவனை பார்த்துட்டோம். இயேசு கிறிஸ்து என்ன செய்தார்? பேதுருடைய படகுல அமர்ந்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த பிரசங்கம் முடிஞ்சதும் பேதுருடைய இடத்துல என்ன சொல்றாரு? படகை ஆழத்துல கொண்டு போய் வலைகளை போடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பேதுரு என்ன சொல்றாரு? நைட்டு ஃபுல்லா நாங்க வலையை போட்டுட்டோம், ஒரு மீன் கூட அகப்படலை அப்படின்னு சொல்லும் போது இயேசு சொல்றாரு, பரவாயில்ல, இப்போ நான் சொல்ற இடத்துல போய் வலைகளை போடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி இவங்களும் சரின்னு போய் வலைய போடுறாங்க. இயேசு சொன்ன மாதிரி என்ன பண்றாங்க, இவங்க போய் வலைய போடுறாங்க. வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீன்களை அவர்கள் பிடித்தார்கள். 2 படகுகள் கொண்டு போறாங்க. அந்த 2 படகும் கடலில் அமிழ்ந்து போகத்தக்கதாக திரளான மீன்களால் அந்த படகை நிரப்பினார்கள். படகே அமிழ்ந்து போற அளவுக்கு மீன்களை கொடுத்தார். நைட்டு ஃபுல்லா தேடியும் அவங்களுக்கு ஒரு மீன் கூட கிடைக்கல. மீனவர்கள் டெய்லி டெய்லி மீன் பிடிச்சு வாழ்றவங்க, அவங்களுக்கு மீனே கிடைக்கல. ஆனா இப்போ இயேசு கிறிஸ்து அந்த வெறுமையான படகை நைட்டு ஃபுல்லா நீ பிரயாசப்பட்டு நீ வெறுமையோட திரும்பி வந்திருக்கிற, இன்றைக்கு இப்போ என் வார்த்தையை கேட்டுட்டு நீ இப்ப போ. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு, அவர் பிரசங்கம் பண்ணார்ல, அந்த பிரசங்கத்தை அவன் வாஞ்சையோட கேட்டிருப்பான் போல. பேதுரு வாஞ்சையோட கேட்டிருப்பான், என்னுடைய வார்த்தையை நீ வாஞ்சையோட கேட்டல, இப்போ போ, இந்த வெறுமையான படகை எடுத்துட்டு போ, அந்த வலை கிழியத்தக்கதாக மீன்கள் உனக்கு கிடைக்கும், திரளான மீன்கள் இந்த படகு நிரம்ப உனக்கு கிடைக்கும் என்பது போல கர்த்தர் சொல்லி அவர் அனுப்புறாரு. மீன்களுக்கு அவர் கட்டளை கொடுத்திருப்பார். அவருடைய வார்த்தைக்கு இந்த மீன்கள் கீழ்ப்படிந்து எல்லாம் வலையில வந்து விழுது இல்லையா? அவருடைய ஒரு வார்த்தைக்கு மீன்கள் கீழ்ப்பட்டு வலையில வந்து விழுந்து அவனுடைய படகு அமிழத்தக்கதான மீன்களை அவன் பிடித்து கொண்டு வருகிறான். இப்படி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில வெறுமையும் குறைவும் உள்ளவர்களாய் இருப்பீர்களானால் தேவனுடைய வார்த்தையை திரும்ப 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 கேளுங்க. கேட்டு கேட்டு அதை விசுவாசிங்க. என்னுடைய வெறுமையை அவரால நிறைவாக்க முடியும் அப்படின்றத நம்புங்க. யாக்கோபும் 14 வருஷம் வெறுமையா இருந்தான். 2 பெண்களுக்காக 14 வருஷம் வெறுமையா வேலை செஞ்சான், சம்பளமே இல்லாம வேலை செஞ்சான். ஆனா தேவன் எப்போ அவனை சந்திச்சு பேசினாரோ அப்போல இருந்து அவன் தேவனுடைய வார்த்தையை விசுவாசிச்சான். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, அவனுடைய வாழ்க்கையே மாறுச்சு. அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமா சம்பாதிக்க ஆரம்பிச்சு 6 வருஷத்துல அவன் இரு பரிவாரங்கள் அத்தனையாய் அவன் பெருக்கத்திலே வந்தான். உண்மைதானே? வெறும் கோலும் கையுமா போன என்ன தேவன் இரு பரிவாரங்கள் அத்தனையா ஆசீர்வதித்தாருன்னு சொல்றான். இன்றைக்கு பேதுரு வெறுமையான படகோட தான் அவங்க வந்தான். ஆனா தேவன் அத 2 படகா நிரம்பத்தக்கதாக அமிழத்தக்கதாக அவர் மீன்களை கொடுத்தார். இன்னும் எத்தனை படகு போயிருந்தாலும் அதை எல்லாத்தையும் நிரம்பத்தக்க மீன்களை கொடுக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் விசுவாசத்தோடு அவரை வார்த்தையை ஏற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில வெறுமை இருக்குமானால் ஒழுங்கின்மையும் வெறுமையும் நிறைவாக்கின தேவன், இந்த பூமி முதல் முதல்ல வெறுமையாதான் இருந்தது, அதை நிறைவாக்கின தேவன் உங்களுடைய வாழ்க்கையை நிறைவாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அதை விசுவாசியுங்கள். தேவன் என்னுடைய குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குவார். அவர் ஐஸ்வர்யவானா இருக்கிறபடினாலே அவர் உங்களை நிறைவாக்க வல்லவரா இருக்கிறார். நாம எப்பவுமே நம்மளுடைய சுயத்தை மட்டுமே நம்ப கூடாது. நான் வலைய போட்டேன், நான் பிரயாசப்பட்டேன், எனக்கு எதுவுமே கிடைக்கல, எனக்கு எதுவுமே கிடைக்கல. உங்களுடைய பிரயாசம் இல்ல. அவர் உங்களுக்கு சொல்றாரு, நான் உன்னை ஐஸ்வர்யவானாக்குவேன், உன் படகு நிரம்பத்தக்கதாக நான் உனக்கு கொடுப்பேன் அவர் சொல்லும் போது அந்த வார்த்தையை விசுவாசித்து போகும்போது அவர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ண வல்லவராய் இருக்கிறார். நம்மளுடைய செய்கை அல்ல விஷயம், அவருடைய கிரியை தான் விஷயம், அவருடைய வார்த்தை தான் விஷயம். நம்ம கிட்ட ஒண்ணுமே இல்லை, நம்ம வெறுமனே பிரயாசப்படுறதுல பிரயோஜனம் இல்லை. அவரோட வார்த்தையோடு கூட நம்ம போகும்போது நம்மளுடைய பிரயாசத்திற்கு ஒரு பலன் உண்டு.